ஓகே.
ஓகே, இதுக்கு முன்னாடி போன நட்சத்திரங்கள்லாம் நீங்க மிஸ் பண்ணிட்டாலும் ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு அது என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஓகே, இப்போ ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்யம் அப்படின்னாவே அதுவும் வந்து பெருமாளுடைய அமைப்பு தான், புதனுடைய அம்சம் பெற்ற நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மூளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய பிரெயின் கெப்பாசிட்டியை விட இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட பிரெயின் கெப்பாசிட்டி அதிகம், மெமரி பவர் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். எதுவா இருந்தாலும் அப்சர்வ் பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு வந்து கலை நயம் அதிகமா உணர்வு இருக்கு. இங்க இருக்கிறது இங்க வச்சாதான் அழகா இருக்கும், இது இப்படி மாத்தணும், நம்மளுக்கே தெரியாது அதிசயமா. அதே மாதிரி தப்புகளே கண்டுபிடிக்க முடியும். எங்க எது தப்பு நடந்தாலும் இந்த நட்சத்திரக்காரர்கள் தான் சீக்கிரம் கண்டுபிடிப்பாங்க. குறைகளை சொல்லி அதை நாம் சீக்கிரம் சரி பண்ணிடுவாங்க. புரியுதுங்களா? அந்த நட்சத்திரங்கள் இந்த அமைப்பு இருக்கு. அப்ப அந்த நட்சத்திரத்துக்கு உடையவர்கள் நாகநாதர் கோயில் நாகப்பட்டினத்துல இருக்கு. நாகநாதர் கோயில் நாகப்பட்டினத்துல இருக்கு. இவங்க வெண் பொங்கல் அங்க நிவேதனமா கொடுக்கணும். வெண் பொங்கல். அப்ப இந்த வெண் பொங்கல் அப்படிங்கிறது வந்து நம்மளும் சாப்பிடணும், அடிக்கடி நம்மளோட ஃபுட்டுல எடுத்துக்கணும். நீங்க இந்த கோயிலுக்கு போனா இந்த நிவேதனம் தான் வாங்கி கொடுக்கணும். சரி, எல்லாரும் ஒரு கொஸ்டின் திடீர்னு எனக்கு வந்து எனக்கே தோணுச்சு. இப்ப நம்ம லாங்கா போறோம், நான் வந்து ரொம்ப லாங்கா போறேன், அங்க நீங்க எப்படிங்க இந்த நிவேதனம் எடுத்து செஞ்சு கொண்டு போகணும் அப்படின்னா, கண்டிப்பா பக்கத்துல ஒரு ஹோட்டல்லையாவது சொல்லிதான் நீங்க இதை எடுத்துட்டு போகணும். அப்பதான் நம்ம வந்து இந்த கர்மாவை தீர்க்கக்கூடிய அமைப்பு. அந்த கோயிலுக்கு போனா முழு பலமும் நம்மளுக்கு கிடைக்கும், அதோடைய பலனும் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சரி, இப்ப நம்ம யாருக்கு தானம் கொடுக்கணும்? நம்ம 4 விஷயத்துல ஒவ்வொரு நட்சத்திரக்காரருக்கும் 4 விஷயத்த நம்ம வச்சிருக்கோம். யாருக்கு தானம் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழ வியாபாரம், பழம் விற்பவர், பிராணிகள் வளர்ப்பு, பிராணி வளர்ப்பு, கேபிள் டிவி ஊழியர், வேலை செய்யறவங்க தான். நீங்க வந்து அங்க ஒர்க் முதலாளியெல்லாம் கிடையாது. அம்மன் பெயர், இந்த ஆயில்ய நட்சத்திரம் நாகநாதர் கோயிலுக்கு போகணும். நாகப்பட்டினம் வெண் பொங்கலை நீங்க படையல் கொடுக்கணும். பழம் பார்த்து வெண்பொங்கல் படையல் கொடுக்கணும். யாருக்கு தானம் செய்தால் என் கர்மா தீரும். பழம் விற்பவர், பிராணி வளர்ப்பவர். பிராணி அப்படின்னா ஏதாவது வந்து அவர் ஆடு மாடு கோழியெல்லாம் வந்து வளர்க்கவே முடியாம ஒரு சின்ன சின்ன ஒரு ஒரு வீட்டோட வச்சு பட்டி வச்சு பண்ணுவாங்க. அவங்களுக்கு உதவி ஒரு ஆடு வாங்கி கொடுங்க, ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுங்க. இல்ல ஏதாவது ஒரு பிராணி வளர்ப்பு, எந்த பிராணியா இருந்தாலும் சரி, அந்த வளர்ப்பு வளர்க்குறவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. கேபிள் டிவி நீங்க நினைக்கிறீங்க இன்னைக்கெல்லாம் டிஷ்ஷு, அடுத்தது வந்து சேட்டலைட் ரொம்ப இதா போயிடுச்சு. அப்ப கேபிள் டிவி போட்டிருக்கிறவங்களும் இன்னும் இருக்காங்க. ஒரு வீட்டு அளவுக்கு ஒரு 4 வீடு வச்சுக்கிட்டு பண்ணிட்டு அதுல வருமானம் இருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க உதவியே செய்யாட்டி பரவாயில்ல, சரியான முறையில அவங்களுக்கு பணம் கொடுத்து அவங்க 4 பேர்த்துக்கு அந்த கேபிள் டிவிக்கு இன்னும் கனெக்ஷன் உண்டு பண்றதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா அந்த கேபிள் டிவி போற ஊழியர்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு சொல்றேன். இப்ப ஊழியர் தான் உங்ககிட்ட வந்து வசூல் பண்ண வருவாங்க. அந்த ஊழியருக்கு நீங்க வீட்டுக்கு குழந்தைகளுக்கு ஏதாவது படிப்புக்கு உண்டானது, அவங்க மருத்துவ செலவுக்கு உண்டானது, அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. இந்த டிவிகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாட்டி ஊழியர்களுடைய குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அப்போ அதே பழம் விற்பவருடைய ஒரு குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இதெல்லாமே வந்து கர்மாவை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நீங்க அம்மன் சம்பந்தப்பட்ட, அம்மன் இருக்கு இல்லையா, அம்மன் சம்பந்தப்பட்ட பெயர் இப்ப யாரா இருந்தாலும் சரி, அது பெண்கள் தான் அம்மன் சம்பந்தப்பட்டது நல்லா இருக்கும். பொன்னியம்மன், அம்மன் சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் உங்களுக்கு நல்லதுதான் செய்வாங்களே ஒழிய அவங்கனால உங்களுக்கு கெடுதல்கள் இருக்காது. இது கண்டிப்பா. அப்ப அவங்கள வந்து ஒரு பார்ட்னராவோ ஒரு ஒரு வேலைக்கு எடுத்துக்கிறது. இப்ப நம்ம வேலைக்கே எடுத்துக்கிறோம். இந்த வேலைக்கு வந்து நம்ம வந்து ஒருத்தர் டெய்லர் ஷாப்ல எடுத்துக்குவோம், இல்ல நம்ம ஒரு ஒர்க் ஷாப்ல எடுத்துக்குவோம் அப்படின்னா அந்த பெயருடையவங்க வந்து நிறைய பேரை எடுக்கும்போது உங்களுக்கு வேலையும் நல்லா இருக்கும், உங்களுக்கு பிரச்சனைகளும் இருக்காது, அவங்களுக்கும் நீங்க உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? சரி, இப்ப நீங்க விருட்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா புன்னை மரம். புன்னை மரம், இந்த மரத்தை தான் வாங்கி சரியான முறையில காப்பு கட்டி நான் சொல்ற மந்திரத்தை சொல்லி நீங்க பண்ணும்போதுதான் அதோடைய முழு பலனை நீங்க அனுபவிக்க முடியும். வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மரம் வச்சு பண்றது வச்சுக்கோங்க. அது நீங்க எவ்வளவு மரம் சேர்த்துறீங்களோ, ஒரு 2 வருஷம் 3 வருஷமாவது பண்ணும்போது ஒரு மூணு வேரு இல்ல ஒரு 4 வேறு உங்களுக்கு சேர்ந்துரும். அதை நீங்க உங்களுடைய தெய்வமா பாதுகாத்து நீங்க வரும்போது வழி வழியா உங்க வம்சத்தை அது காத்து உங்களுக்கு நல்ல விதமா அது பாதுகாத்துக்கும். ஓகேவா? இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கான்னு பாருங்க.